அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தி. ஸோ அதாவது பட்ஜெட்டுக்கு முன்பாக மூத்த குடிமக்களுக்கு நிதி அமைச்சகம் பகிர்ந்த ஒரு முக்கியமான செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் pension சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்ஸும் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், அதாவது எஸ்சிஎஸ்எஸ் மேல் வைப்பு வரம்பினை வந்து பதினஞ்சு லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாக உயர்த்தி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து முன்மொழிந்தார். அதே போல் மாதாந்திர வருமான திட்டத்திற்கான அதிகபட்ச டெபாசிட் வரம்பு நாலரை லட்சத்திலிருந்து ஒன்பது லட்சமாகவும் கூட்டு கணக்கிற்கு ஒன்பது லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சமாகவும் உயர்த்தப்பட்டது. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் டெபாசிட் கணக்கிற்கு பதினைந்து லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாக நீட்டிக்கப்படும் என்று மத்திய பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் போது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்திருந்தார். ஸோ அதாவது எக்ஸ் தளத்தில் நிதி அமைச்சகம் வந்து மூத்த குடிமக்களுக்கு அதிக நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தின் வைப்பு வரம்பினை அரசாங்கம் அறி அதிகரித்துள்ளதாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் என்பது அரசாங்கத்தால் ஆதரிக்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய பலன்களின் திட்டமாகும். இது ரெண்டாயிரத்தி நாலில் தொடங்கப்பட்டது. மூத்த குடிமக்களுக்கான இந்த அனைத்திந்திய குடிமக்களும் இந்த திட்டத்தில் தனித்தனியாகவோ அல்லது கூட்டாகவோ மொத்தமாக முதலீடு செய்யலாம். மேலும் வழக்கமான வருமானத்தையும் அனுபவிக்கலாம். அத்துடன் இதில் வரி சலுகைகளும் கிடைக்கும். இந்த திட்டம் அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் வழங்கப்படுகிறது. மூத்த குடிமக்கள்கள் அதன் பலன்களை பயன்படுத்தி கொண்டு எஸ்சிஎஸ்எஸ் கணக்கினை வந்து திறக்கலாம். முன்னதாக ஆபத்து இல்லாத அரசு ஆதரவு பெற்ற இந்த சிறு சேமிப்பு திட்டத்தில் டெபாசிட் வரம்பு பதினஞ்சு லட்சமாகவும் வட்டி விகிதம் ஆண்டுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதமாகவும் இருந்தது. ஆண்டுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதம், அதாவது எஸ்சிஎஸ்எஸ் வட்டி விகிதம் வங்கி நிலையான வைப்பு அல்லது எஃப்டி வழங்கும் சாதாரண வருமானத்தை விட ஒப்பீட்டளவில் அதிகமாக இருந்தது. ஸோ இந்த எஸ்சிஎஸ்எஸ் வட்டியானது காலாண்டு அடிப்படையில் செலுத்தப்படும். அதாவது ஒவ்வொரு நிதியாண்டிலும் முப்பத்தி ஒன்று மார்ச், முப்பது ஜூன், முப்பது செப்டம்பர் மற்றும் முப்பத்தி ஒன்று டிசம்பர் ஆகிய தேதிகளில் இந்த வட்டி செலுத்தப்படும். இருப்பினும் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்திற்கு ஐந்து ஆண்டுகள் வந்து லாகின், அதாவது லாக்இன் பீரியடு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வருடத்திற்கு வந்து இருக்குது. ஆனால் நிதி தேவைகள் ஏற்பட்டால் முன்கூட்டியே தொகையை திரும்ப பெற முடியும். இந்த திட்டத்திற்கான குறைஞ்சபட்ச வைப்பு தொகை வந்து ஆயிரம் ரூபாய் ஆகும். அதே சமயத்தில் பட்ஜெட் வைப்பு தொகை வந்து முப்பது லட்சமாக மாற்றப்பட்டது. இதற்கு முன்பு வந்து பதினஞ்சு லட்சமாக இருந்தது. மேற்படி இதற்கான அறிவிப்புகள் வந்து ஏதாவது மாற்றங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில், அதாவது இன்று நடக்கக்கூடிய இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்புகள் வெளியாகலாம். அதை வந்த உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல்.